ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இன்னைக்கு ரத்தசாலி அரிசியை எப்படி குக்கரில் ஈஸியாக சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரத்தசாலி அரிசி பயன்படுத்தி செய்கிற ரெண்டு ஈஸியான ரெசிபீஸ் பார்க்க போகிறோம். இந்த ரத்தசாலி அரிசி பார்த்திங்கன்னா நம்ம பாரம்பரிய அரிசியில் உள்ள முக்கியமான அரிசி, பெண்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு அரிசி அப்படின்னு சொல்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசியில் என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத தனி வீடியோவே நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் அட்டாச் பண்ணுறேன். இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரத்தசாலி அரிசி பயன்படுத்தி இட்லி தோசை மாவு ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு மூணு கப் அளவுக்கு ரத்தசாலி பச்சரிசி நான் எடுத்துக்கிறேங்க. ரத்தசாலியை பொறுத்த வரைக்கும் பச்சரிசி தான் அதிக நன்மைகள் தரக்கூடிய ஒரு அரிசி. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ஆத்தூர் கிச்சடி சம்பா அப்படிங்கிற பாரம்பரிய அரிசியும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் எந்த வெள்ளை நிற பாரம்பரிய அரிசிகள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் புழுங்கல் அரிசியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு அரிசியுமே நல்லா கழுவி இந்த மாதிரி ஊற வச்சிட போகிறோம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான ஒரு கப் உளுந்தையுமே கழுவி ஊற வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து நம்ம இந்த அரிசியை குக் பண்ணி காமிக்க போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தேவையான அரிசியை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அதையுமே சோக் பண்ணி வச்சிடுறேன். இது எல்லாமே கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் வந்து ஊற வச்சிடணும். அப்போ தான் நமக்கு இந்த ரெசிபீஸ் கரெக்டாக வரும். அதுக்கப்புறமா அடுத்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ரத்தசாலி அரிசி, ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் வெந்தயம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி நீங்கள் வந்து ஊற வச்சுக்கணும். இப்போ மூணையுமே வந்து நான் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த ரெசிபீஸ் எப்படிலாம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம rice வந்து குக் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குமா, ஸோ அதை நம்ம மொதல் பண்ணிடலாம். குக்கரில் வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அதாவது எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியில் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நான் கழுவி ஊற வச்ச ரத்தசாலி அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி கிட்டத்தட்ட தேர்ட்டி மினிட்ஸ் குக் ஆகணுங்க. அந்த தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நம்ம இட்லி தோசைக்கு அதுக்கப்புறமா உளுந்தங்களிக்கெலாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அரிசி உளுந்து அது எல்லாமே நம்ம இந்த டைமில் வந்து ஆட்டி ரெடி பண்ணிக்கலாம். நான் இனிஷியலாக அரிசிக்கு எந்த ஒரு உப்பும் சேர்க்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ரெட் கலர் ரைஸஸ்க்கு எல்லாமே உப்பு இனிஷியலாக நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதோட அவுட்டர் கவரிங் வந்து சாஃப்டன் ஆகி ஓப்பன் அப் ஆகும்போது, அதாவது இது இப்போ பார்த்தீங்களா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அது வந்து கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த களி மாவையுமே வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். குக்கரில் இன்னும் கொஞ்சம் அது வந்து பாயில் ஆகணுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு பாயிலிங்க்கு வந்ததுக்கப்புறமா இப்போ குக்கர் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி சிம்மர் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வேக வச்சுக்கலாம். இதில் வந்து தண்ணி கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா இருக்கும்.
பட் இருந்தாலும் அந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது தான் உங்களுக்கு கஞ்சியாக வேணும் அப்படின்னா நீங்கள் அப்படியே அதை விட்டுடலாம். அடுத்த நாள் பழங்கஞ்சியாக சாப்பிட்லாம். இல்லை சாதமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே வந்து நீங்கள் வடிச்சிக்கலாம். வடிச்சிட்டு மிச்சம் இருக்க தண்ணியை இப்படி கொஞ்சம் நீங்கள் ஹீட் பண்ணிங்கன்னா அது போயிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் கிண்டி எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம களி பண்ணிடலாமா? களிக்கு நம்ம அரைச்ச மாவு வந்து தண்ணியில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். தண்ணி கொதிக்க முன்னாடியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடணுங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு ரொம்ப கட்டி கட்டியாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது கொதிக்க ஆரம்பித்து இந்த மாதிரி நம்ம மாவு நல்லா திக்காக வெந்து வந்துடும். களி நம்ம செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போ நம்ம கருப்பட்டி சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். யூனிஃபார்மாக மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டியாக வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லெண்ணெய், நான் ஃப்ளேவருக்கு கொஞ்சம் போல் நெய் கூட சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நீங்கள் செய்யும்போது அப்படியே ஒரு அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்குமா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ஒன்று போல் திரண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அண்டு சாதமுமே வந்து நான் சொன்ன மெத்தட் படியே நீங்கள் செஞ்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஆகும் சாதம் பண்ணுறதுக்கு. அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். நார்மல் சாதத்தை விட இது மூணு மடங்கு கம்மியாக தான் நம்மளால் சாப்பிட முடியும். இன்றைக்கி நான் நாட்டுக்கோழி குழம்பு வச்சு தாங்க சாப்பிட போகிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. மிச்சம் இருக்க சாதத்துக்கு நம்ம அப்படியே வந்து பழைய சோறு மாதிரி பண்ணுறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். அண்ட் ஈவினிங் போல் நம்ம இட்லி மாவு ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வந்து இட்லி செஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போது நமக்கு இட்லியுமே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இதோட கலரே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். மற்ற rice மாதிரி ரொம்ப டார்க் கலரில் இருக்காது, ரெட் கலரில் அடித்த கலரில் வந்து இருக்காது. அண்ட் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இட்லி சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி தான் வந்து ரத்தசாலி அரிசியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இன்னும் நிறையா விதங்களில் நம்ம பயன்படுத்தலாம். கம்மிங் டேஸில் நிறைய இனோவேட்டிவான வீடியோஸ் முடிஞ்ச அளவுக்கு இந்த பாரம்பரிய அரிசியில் என்னெல்லாம் பண்ணலாங்கிறத அகெயின் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குங்க. ட்ரெடிஷ்னல் rice பற்றி, அதோட பெனிஃபிட்ஸு, அதோட கல்டிவேஷன், அதோட மில்லிங் ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வீடியோஸ் இருக்குது. அண்ட் நம்மக்கிட்ட எல்லா விதமான பாரம்பரிய அரிசிகளும் கிடைக்குதுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.